நல்ல உயரமான கிடா, மாப்பிள்ளை கிடா, எல்லாமே மாப்பிள்ளை கிடா தான். அதை பாருங்க, ஒரு மாப்பிள்ளை கிடா. அந்த மரம்லாம் கிடைக்காது கிடால. இதேமாரி மேலே வரும்பு உள்ள கிடா கிடைக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஒரு பண்ணைக்கு ஏற்ற கிடா இது. எல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. மாப்பிள்ளை கிடா ரெண்டு ஜோடியாக வந்திருக்கு. நல்ல சந்தையிலே நல்லா உயரமான கிடா, மாப்பிள்ளை கிடாக்கி ஆகும். கா அடித்த குட்டி என்னது?
காய் அடிக்காது.
மாப்பிள்ளை கிடாக்கி ஆகுமா?
மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகும்.
வயசு என்ன ஆகுண்ணா?
2 வயசு.
2 வயசு. தம்பி, என்ன ஊர்லேருந்து வர?
சோலையாப்பட்டினம், மயிலாடுதுறை.
மயிலாடுதுறையிலேருந்து வர. ஆடு வளர்க்கல. மூணு கெடா குட்டியா? ரெண்டு கெடா, ஒரு குறால். என்ன ரேட்டு சொல்கிற?
அது இது ரெண்டும் வந்துட்டு 14,000. 18 ரூபா. இது 18 ரூபா, அது 6 ரூபா.
ரெண்டும் 18, அது ஒரு 6. 18 6 எவ்வளவு? 24. 24,000 சொல்கிற. என்னண்ணா கொடுப்பியா?
ஆ?
என்ன படிக்கிற?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்து படிச்சுக்கிட்டே ஆடு மேய்க்கிற?
இல்லை.
ஆ.
நான் படிக்கிறேன், இன்னைக்கு சும்மா வந்தேன்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுக்காக வந்திருக்க. ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கியா? நல்ல உயரமான ரெண்டு ஆடு.
நாங்கள் ஒரு ஆடு வாங்கியிருக்கோம். அவன் கேட்டுக்கிட்டான்.
உயரமான ஆடு.
25, 26.
அண்ணா, என்ன பணம் சொல்கிறீங்கண்ணா? 25. ரெண்டும் சேர்த்து 25. செனையாண்ணே?
ஆமாண்ணா.
இப்படி வாங்க.
ஓடி இருக்கு, 5 நாள் ஆகுது.
இப்படி வாங்கண்ணா.
இப்போ தான் கெடா ஓடி இருக்கா? 15 நாள் ஆகுது. எத்தனை பல்லுண்ணே? பல்லு கடை சேர்ந்துட்டு
பல்லு கடைசி இல்லை, 3 2 பல்லு.
ரெண்டு பல்லு. 25,000 சொல்கிறீங்க. என்ன பணம்னா கொடுவீங்கண்ணே?
24லாம் கொடுத்தலாம்.
24,000னா கொடுத்துடலாம். அண்ணா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
இது 3 மணி.
ஆ, மூணு கெடா.
2 கிடா ஒரு குறா. ஏன் எடுக்கிறீங்க?
ரெண்டு கொரா, ஒரு கொரா, ரெண்டு கெடா, ரெண்டு கெடா. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
20 தான் தருவோம்.
20,000. YouTube channel.
நீ சொல்லு, பேட்டிக்காய் நீ சொல்லு.
அண்ணா என்ன பணம்ண்ணா? அண்ணா என்ன பணம்?
5500.
5500. கொடியாடாண்ணா?
கொடியாட்டு வழி.
கொடியாட்டு இல்லை கிராஸு. நீங்கள் சொல்லுங்கண்ணா, நேரம் இல்லை, நான் கிளம்புறேன். அண்ணா என்ன என்ன ரேட்ண்ணா? 7500. பல்லு பட்டுட்டா? இன்னும் பல்லு பல்ல. ஆடு கெடா ஓடி இருக்குமா? இல்லை ஓடல. கொடியாடா? கொடியாடு. கொடியாடு இன்னும் பல்லு பல்லுன்றாங்க. 7500 சொல்கிறீங்கண்ணா. என்ன ரேட்னா விடுவீங்கண்ணா?
7000 கொடுப்போம்.
7000ண்ணா. பாய் வணக்கம். என்ன பணம்னா விடலாம்? 20ஆ? கொடியாடா? கொடியாடு கிராஸ். ஒன்று மட்டும் தானே? அந்த ஒன்று தானே? ஒன்று தானே? மூணும் சேர்த்து 20,000. மாதிரி என்ன மாதிரி? கெடா மாதிரியா பொன் மாதிரியா? என்னண்ணா விடுவீங்க?
கேட்கணும்ல, கேட்டால் தானே.
கேள்வி இல்லை.
கேள்வி என்ன? 19 கேட்டிருக்காங்க.
19 கேட்டிருக்காங்க. 20 ரூபா தான் விடுவீங்க. ஆ என்ன பணம் சொல்கிறீங்க ஆட்டை?
ஆடா
ஆ என்ன பணம்? 10,000. எத்தனை இது போட்டிருக்கோம்?
ரெண்டு ஈத்து.
எத்தனை நாளில் குட்டி போடும்?
குட்டி போடுறது இன்னும் 4 மாதம் இருக்கு. 2 மாதம்.
2 மாதம் தானே. வணக்கண்ணே. ஆடு வாங்கியிருக்கீங்க. ஆடு வளர்க்க வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே, வளர்க்க தானே வாங்கியிருக்கோம்.
வளர்க்க வாங்கியிருக்கீங்க. ஆடு வளர்ப்பு மூலியமாக லாபம் இருக்காண்ணே?
இருக்குண்ணே.
ஆ இருக்கு. ரெண்டுமே குறாலா?
ஒன்று கிடா, ஒன்று குறால்.
ரெண்டு குறால், ஒரு கெடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி, ஒரு ஆடு.
ரெண்டு கெடா ஒரு ஆடு. தை மாதம் பொங்கலுக்கு விற்றுருவீங்க. சரிண்ணே.
கண்டிப்பாக உங்கள் வீடியோ பார்த்தா அதை பார்த்துட்டு தான் எனக்கு குறுக்கூடு சந்தைக்கு வந்து நமக்கு ஆடு வாங்குறோம்.